ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து உங்களோட ஒரு குட்டி ஸ்டோரி வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு குருவும் ஒரு சிஷ்யனும் மீட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ வந்து குருட்ட வந்து சிஷ்யன் வந்து கேட்குறாங்க, என்னோடய லைஃப்பில் வந்து எந்த சந்தோஷமும் இல்லை, ஒரு சின்ன மகிழ்ச்சி கூட என்னுடைய லைஃப்பில் வந்து இல்லை, நான் என்ன பண்ணுறது குருவே அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்போது குரு வந்து சிஷ்யனை கூட்டிகிட்டு தோட்டத்து பக்கமாக போகிறாங்க. தோட்டத்தில் நிறைய கலர் கலராக பட்டாம்பூச்சி வந்து பறந்துக்கிட்டு இருக்குது. குரு வந்து சிஷ்யாட்ட சொல்கிறாங்க, சிஷ்யா போயிட்டு அந்த பட்டாம்பூச்சியில் போய் ஒரு ரெண்டே ரெண்டு பட்டாம்பூச்சி மட்டும் பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுறாங்க. அந்த சிஷ்யனும் ரொம்ப வேகமாக பட்டாம்பூச்சி பிடிச்சி பார்க்குறாங்க. எந்த ஒரு பட்டாம்பூச்சியும் பிடிக்க முடியல. பட்டாம்பூச்சி பின்னாடியே வேக வேகமாக ஓடி ஓடி போய் பிடிச்சி பார்க்குறாங்க. அப்பவும் பிடிக்க முடியல. பட்டாம்பூச்சி எல்லாமே தோட்டத்தை விட்டு போயிட்டு உடனே குரு பார்த்துட்டே இருந்துட்டு, பரவாயில்ல சிசியா வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு அந்த தோட்டத்தோட நடுப்பகுதியில் போய் நின்று அந்த தோட்டத்தை அழகை வந்து குருவும் சிஷ்யனும் ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது வெளியில் போன பட்டாம்பூச்சியிலேருந்து ஒன்று ரெண்டாக அந்த தோட்டத்துக்குள்ளே வருது. அதில் சிஷியனோட கையில் வந்து ஒரு பட்டாம்பூச்சி வந்து இருக்குது. அப்போ பையன் அந்த சிஷியை வந்து குருட்ட, குருவே இங்கே பாருங்கள், என் கையில் வந்து ஒரு பட்டாம்பூச்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கவும், ஒன்று ரெண்டாக பின்னாடி வந்துக்கிட்டு இருந்த பட்டாம்பூச்சி எல்லாம் அப்படியே சர்வ சாதாரணமாக அந்த தோட்டத்துக்குள்ளே சுற்றி குருவையும் சிஷியனையும் நல்லா சுற்றி சுற்றி அந்த பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிட்டு. அப்போது வந்து குரு வந்து சொல்கிறாங்க சிஷியாட்ட, சிஷியா நீ ஓடி போய் பட்டாம்பூச்சியை போய் பிடிக்க போன, எவ்வளவோ முயற்சி பண்ண, ஆனால் அந்த பட்டாம்பூச்சி உனக்கு கிடைக்கல. ஆனால் நீ இப்போது நீ எந்த அளவுக்கு தோட்டத்தை ரசிச்சியோ அந்த அளவுக்கு பட்டாம்பூச்சி வந்து ஒன்றை சூழ்ந்து வருது. இது மாதிரி தான் சிசியா வாழ்க்கையும் அப்படின்ட்டு குரு வந்து சொல்கிறாங்க. நீ வாழ்க்கையை வந்து எந்த அளவுக்கு நீ வந்து ரசிக்க ஆரம்பிக்கியோ அந்த அளவுக்கு சந்தோஷம் வந்து உன்னை தேடி வரும். நீ சந்தோஷத்தை தேடி போன அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கையை நீ ரசிக்க மறந்துடுவ. அப்போது சந்தோஷமும் உன்கிட்ட இல்லாமல் போயிடும் சிசியா. ஃபஸ்ட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ ரசிக்க ஆரம்பி, உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சிஷியனுக்கு அறிவுரை சொல்லி குரு வந்து சிசியாவை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே வரத்தான் செய்யும். அதில் வந்து நம்ம கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நம்ம நினச்சிட்டே இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வெறும் துன்பங்கள் மட்டும்தான் வரும், இன்பங்கள் கிடைக்கவே கிடைக்காது. அதனால நம்மளோட லைஃப்பை வந்து நம்ம சந்தோஷமாக ஒரு ர என்ன கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம ரசிச்சுக்கிட்டே ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கான சந்தோஷம் நம்மளை தேடி வரும். Okay friends, bye.